ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய சில கிச்சன் டிப்ஸுங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அது என்னென்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு டபுள் டேப் இருந்தால் எடுத்து உங்கள் கிச்சனுக்குள்ளே ஒட்டி விட்டுக்கோங்க. இது வந்து கற்பூரம் தாங்க. இப்போ இந்த கற்பூரத்தையும் நம்ம இதில் வந்து ஒட்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி பண்ணுறதுனால நம்ம கிச்சனில் இருக்கக்கூடிய பேட் ஸ்மெல்லெல்லாம் வராது, நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். இந்த பல்லி, கரப்பாம்பூச்சி இதோடைய நடமாட்டமும் இல்லாமல் போகும். சில நேரங்களில் கிச்சனில் வந்து நான்வெஜ்லாம் சமைப்போம், அது ஒரு 2 நாள் வரைக்கும் அந்த ஸ்மெல் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த ஸ்மெல்லாம் இல்லாமல் நல்ல ஒரு சூப்பரான ஸ்மெல்லாக இருக்கும். வீட்டுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைச்ச மாதிரி இருக்கும். இதே மாதிரி இன்னொரு டேப் எடுத்து உங்கள் பாத்ரூம்லேயும் ஒட்டி விட்டுக்கோங்க. அதில் வந்து ஒரு ரசக்கற்பூரத்தை ஒட்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு 1 2 நீங்கள் ஒட்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி செய்கிறதுனால பாத்ரூமில் இருக்கக்கூடிய அந்த பேட் ஸ்மெல்லும் வராது. அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய இந்த கொசு, எட்டுக்கால் பூச்சி இதெல்லாம் கூட இல்லாமல் போகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கடைங்களில் வந்து இதுக்காக செலவு பண்ணி ஓடோன்னு எல்லாம் வாங்கி போடுவோம். அந்த மாதிரிலாம் தேவையில்லை. இது வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து சிங்கில் வந்து கண்ணாடி பொருட்கள்லாம் கழுவும் போது, இந்த கண்ணாடி பொருட்கள், பீங்கான் பாத்திரங்கள் இதெல்லாம் கழுவும்போது டக்குன்னு கை தவறி சிங்கில் பட்டுடுச்சுன்னா அது உடஞ்சிரும். ஸோ அதை தவிர்க்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி கழுவுறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு பிளாஸ்டிக் டப்பில் வந்து தண்ணி பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போ கழுவும்போது பாருங்கள், இது தவறி கீழே விழுந்தால் கூட உடையாது. அப்படி தண்ணியில் கொஞ்சம் வந்து லைட்டாக ஃப்ளோட் ஆகும். ஸோ உடையாது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சில பேருக்கு வந்து அடிக்கடி வந்து கண்ணாடி பொருட்கள் வந்து உடஞ்சிக்கிட்டே இருக்கும். ஸோ அவங்களுக்கு தான் இந்த டிப்ஸு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து அடுப்பில் வந்து கடாய் வச்சு தாளிப்போம். இது வந்து புதுசாக சமைக்கிறவங்களுக்கு தான் கடாய் இல்லைன்னு இந்த மாதிரி சட்டி யூஸ் பண்ணி கூட தாளிக்கும் போது வந்து கைகளில் பட்டுடுமோன்னு சில பேர் பயப்படுவாங்க. அதாவது புதுசாக வந்து சமைக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து கைகளில் பட்டுடுமோன்னு ரொம்ப பயப்படுவாங்க. ஸோ அவங்களுக்கு தான் இந்த டிப்ஸு. நீங்கள் வந்து அந்த மாதிரி தாளிக்கும் போது வெங்காயம் போடுறதுக்கு முன்னாடி, அதாவது எண்ணெய் வந்து சூடாகிறதுக்கு முன்னாடியே வெங்காயத்தை போட்டுடுங்க. அந்த மாதிரி போடுறதுனால உங்களுக்கு வந்து எண்ணெய் வந்து கையில் பற்றாது. அதே மாதிரி சில நேரங்களில் எண்ணெய்லாம் வந்து சுற்றிலும் அந்த ஸ்டவ்விலலாம் பட்டு ஒரே பிசு பிசுப்பாகும். ஸோ அதை தவிர்க்கிறதுக்கு இந்த மாதிரி எண்ணெய் சூடாகிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து வெங்காயத்தை போட்டுடலாம். சில நேரங்களில் வந்து நம்ம கடுகு போட்டு தாளிப்போம். அந்த மாதிரி தாளிக்கும் போது வந்து கட்டாயம் வந்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா தான் கடுகு அது வந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா தான் வெங்காயத்தை போட வேண்டியது இருக்கும். சில பேர் வந்து அந்த கடுகு பொரிய விடாமல்ட்டே போட்டுடுறாங்க. அந்த மாதிரி போடுறதுனால குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்காது. அது மட்டும் இல்லாமல் சாப்பிடும்போது கடுகு வந்து வாயில் வந்து கடிப்பட்டு கசப்பு தன்மையை கொடுக்கும். ஸோ அதனால் கடுகு பொரிஞ்ச உடனே போடுங்க. அந்த மாதிரி போடும்போது கையில் வந்து கண்டிப்பாக வந்து வெங்காயத்தை போடும்போது தெறிக்கும். ஸோ அதை தவிர்க்கிறதுக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து குழம்பு ஊற்றுவோம்ல குழிக்கரண்டி, அந்த குழிக்கரண்டியில் வெங்காயத்தை போட்டு நீங்கள் போடுங்க, உங்கள் கைகளில் படாதுங்க. இது வந்து புதுசாக சமைக்கிறவங்களுக்கு தான். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வீட்டில் வந்து பால்லாம் காய்ச்சும் போது சில நேரம் வந்து பால் தெரிஞ்சிரும். இது வந்து வெயில் காலங்களில் சீக்கிரமாக தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லாட்டினா வந்து பாத்திரத்தில் புளிப்பு, காரம் இந்த மாதிரி எதனாச்சும் இருந்தால் கூட தெரிஞ்சு போகும். ஸோ அந்த மாதிரி பாலை தான் நம்ம எடுத்துக்கணும். ரொம்ப கெட்டுப்போன பால்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. ரொம்ப கெட்டுப்போன பாலாக இருந்தால் நீங்கள் அதை கீழே ஊற்றிடுங்க.
இந்த மாதிரி வந்து சில சின்ன விஷயங்களுக்காக தெரிஞ்சு போச்சுன்னா அதை மட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பாலை வந்து நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாங்க. தெரிஞ்சு போன பாலை இந்த மாதிரி வந்து வடிகட்டி யூஸ் பண்ணி வடித்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. நீங்கள் வடிகட்டி யூஸ் பண்ணாலும் சரி, இல்லை வந்து ஒரு துணியில் போட்டு கூட நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து ஸ்வீட் நமக்கு ரொம்ப நல்லா சூப்பராக சாஃப்டாக வரும். இப்போ இதை நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த தண்ணியை கூட நீங்கள் வேஸ்ட்டு பண்ணிடாதீங்க. உங்கள் வீட்டில் செடி இருந்துச்சுன்னா அதுக்கு ஊற்றி விடுங்க. காய் காய்க்கிற செடியாக இருக்கட்டும், பூ பூக்கிற செடியாக இருக்கட்டும், நல்லா காயெல்லாம் தருங்க. ஸோ அதுக்கு ஊற்றி விடுங்க. அப்படி செடி இல்லைன்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் மாடுலாம் இருந்துச்சுன்னா கூட அதுக்கு ஊற்றி விடுங்க. மாடு கூட நல்லா கொழு கொழுன்னு வளருங்க. ஏன்னா இதில் அவ்வளோ சத்து இருக்குது, ப்ரோட்டீன் சக்தியெலாம் அதிகமாக இருக்குது. ஸோ வேஸ்ட்டு பண்ணிடாமல் நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து நல்லா வடித்த இந்த பாலை வந்து இந்த மாதிரி ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா பிசைஞ்சு விடலாம். இது பிசையிறது ரொம்ப அவசியங்க. ஒரு 10 நிமிஷமாக நீங்கள் வந்து நல்லா பிசைஞ்சு கொடுக்கணும். அப்போ தான் நல்லா ஸ்மூத்தாகும், நல்லா சாஃப்டாகும். இந்த மாதிரி பிசையும் போது உங்களுக்கு தண்ணி விட்ட மாதிரி அப்படி ஃபீலாக இருந்துச்சுன்னா, தண்ணி லேசாக இருக்கிற மாதிரி ஃபீலாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக மைதா ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப மைதா மாவு சேர்த்துக்கூடாது. மைதா மாவு அதிகமாக சேர்த்திங்கன்னா களி மாதிரி இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சமாக மைதா மாவு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது இப்போ ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரத்தில் இதுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கான சர்க்கரையை சேர்த்துக்கோங்க. இந்த சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறமா இதுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து இவ்வளோ தான் சேர்த்துக்கணுன்ற அவசியம் இல்லை. இப்போ நீங்கள் ஒரு கப்பு சர்க்கரை போடுறீங்கன்னா ஒரு 3 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா இதுக்கு வந்து நம்ம வந்து பாகுலாம் செய்ய போகிறது கிடையாது, கம்பி பதம் வரணும் அந்த மாதிரிலாம் செய்ய போகிறது கிடையாது. சும்மா கொதிக்க தான் வைக்க போகிறோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி வந்து அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சிடலாம். இப்போ நம்ம அந்த பிசைஞ்சு வச்சோம் பாருங்கள், அதை வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக உருட்டி எடுத்துக்கலாம். இப்போவே தெரியும் இது என்ன ஸ்வீட்டுன்ட்டு. இப்போ எல்லா மாவையும் நம்ம இதே மாதிரி உருட்டி எடுத்துக்கலாங்க. சின்ன சின்னதாக அழகாக உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பில் கொதிக்க வச்சுருக்கோம்ல, அதில் வந்து எல்லா உருண்டைகளும் சேர்த்துடலாம். இந்த மாதிரி வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய இந்த பாலை இப்படி ஒரு சூப்பரான ஒரு டேஸ்டியான ரசகுல்லாவை செஞ்சு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ எல்லா உருண்டையும் இதில் சேர்த்தாச்சு. இது ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா வேகட்டும். மூடி போட்டு நல்லா வேக வைங்க. இதை வேக வைக்கிறது அவசியங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கும். அவ்வளவுதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம வந்து சாதாரணமாக இதில் சக்கரை போட்டு கிண்டி கொடுக்குறத விட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு கடையில் வாங்கின சூப்பரான ஒரு ஸ்வீட் மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.